ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து HEADLINES TV நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தை மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள், தமிழ் மாத ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கு உண்டான பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக நிலவரத்தை பார்க்க போகிறோம். இது கிரக நிலவரம்னா எல்லா கிரக நிலவரத்தையும் பார்க்க போகிறதில்ல. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள், தை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் மட்டும்தான் பார்க்க போகிறோம். இந்த கிரக பெயர்ச்சிகள் நடக்கிறதுனால உங்களுக்கு என்ன மாற்றங்கள் நடக்க போகிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசியில் இருக்கிற சுக்கிரன் இந்த மாத ஆரம்பத்தில் தை நாலாம் தேதி ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பார்வையை விட்டு குரு பார்வைக்கு வராரு. விருச்சிக ராசிக்கு சனியின் பத்தாம் பார்வை இருக்குது. அந்த சனியின் பத்தாம் பார்வையில் சுக்கிரன் இருக்கார். அதனால் நல்ல பலன்களும் ஏற்பட்டிருக்கு, சங்கடமான பலன்களும் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதம் தை மாதம் நாலாம் தேதி ஜனவரி பதினெட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அந்த இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகினதுக்கு பிறகு குருவின் பார்வையில் வராரு. அந்த இடத்துல ஏற்கனவே புதன் சுக்கிரன் சேர்க்கை இருக்குது. ஸோ இந்த சுக்கிர பயிற்சிக்கு அப்புறம் புதன் சுக்கிரன் செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்கும். புதன் செவ்வாய் சேர்க்கை இருக்குது. அந்த இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சியானதற்கு பிறகு புதன் சுக்கிரன் செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்படும். இது மூணு இந்த மூணு கிரகங்களுக்கும் குரு பார்வை இருக்குது. அதனால் இந்த கிரகங்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். இது எல்லாருக்குமே பொருந்தும். நல்லது நடக்க வேண்டியவங்களுக்கு ந கெடுபலன்கள் நடக்கும், கெடுபலன்கள் நடக்க வேண்டியவங்களுக்கு நல்ல பலன்களை நடத்தி கொடுப்பாரு. தை மாதம் ஆறாம் தேதி, அதாவது தை மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு தை கிருத்திகை, அதுக்கு அடுத்த ரெண்டாவது நாள், அடுத்த ஒரு வாரத்தில், அதாவது தை மாதம் நாலாம் தேதியிலேருந்து ரெண்டாவது நாள் தை கிருத்திகை சுக்கிர பயிற்சி முடிஞ்சதுக்கப்புறம், அதுக்கப்புறம் தை பதினெட்டாம் தேதி அன்னைக்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதி, தை பதினெட்டுங்கிறது பிப்ரவரி ஒன்றாம் தேதி புதன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். குரு பார்வையை விட்டு வெளியில் வராரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தை இருபத்தி இரண்டாம் தேதி பிப்ரவரி ஐந்தாம் தேதி செவ்வாய் குரு பார்வையை விட்டு, இதில் குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம் இருக்குது. செவ்வாய் பிப்ரவரி அஞ்சாம் தேதி தை இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அந்த இடத்த விட்டு, அதாவது தனுசு ராசியை விட்டு பயிற்சியாகி மகர ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. அந்த மகர ராசி செவ்வாய் பகவானுக்கு உச்சஸ்தானம். அதனால் யாருக்கெல்லாம் நல்ல பலன்கள் நடக்குங்கிறத நம்ம உங்களுடைய ஜாதகத்துக்கு உங்களுடைய ராசி பலனுக்கு பார்க்கலாம். இந்த மாத கடைசி, தை மாத கடைசி பிப்ரவரி பதினொன்று தை இருபத்தி எட்டு அன்னைக்கு தனுசு ராசிக்குள்ளே இருக்கிற சுக்கிர பகவான் மகர ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மாத கடைசியில் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு மகர ராசியில் இருக்கிற சூரியன் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆவார். ஸோ அந்த மகர ராசியில் இருக்கிற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினொன்னுலேருந்து பதிமூணாம் தேதி அந்த ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்படும். ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு இந்த நான்கு கிரக சேர்க்கையினால் என்ன நல்ல பலன்கள் ஏற்படும், என்ன சங்கடமான பலன்கள். அந்த கிரகங்கள் வந்து ரெண்டு நாளைக்கு தான் இருக்கும். ஆனால் அந்த ரெண்டு நாளுக்குள்ளார பெரிய பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில், இந்த தை மாதத்தில் வரக்கூடிய நல்ல நாட்கள், சுபமான நாட்கள்னு பார்த்தேன்னா தை ஒன்று தைப்பொங்கல், தை இரண்டு மாட்டுப்பொங்கல், தை மூன்று காணும் பொங்கல். ஜனவரி இருபத்தஞ்சு தை பதினொன்றாம் தேதி அன்னைக்கு தைப்பூசம், முருகனுக்கு உண்டான விசேஷம், முருகனுக்கு உண்டான நாள். அன்னைக்கு முருகப்பெருமானை வழிபடுவது, ஸ்கந்தசஷ்டி கவச்சம் சொல்லி வழிபடுவது மேன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. தை ஆறாம் தேதி, தை பதினொன்றாம் தேதிக்கு முன்னாடி தை ஆறாம் தேதி தை கிருத்திகை, அதே மாசி அதே மாதிரி பிப்ரவரி ஒன்பதாம் தேதி தை இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு தை மாத அமாவாசை. இந்த பித்ருக்களுக்கு அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுறது விசேஷம். தை ஒன்றாம் தேதி அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுறவங்க பண்ணலாம். தை அமாவாசை அன்னைக்கு கம்பல்சரியாக பெற்றோர், அதாவது தந்தை இல்லாதவர்கள் அமாவாசை தர்ப்பணம் செய்வது உங்களுடைய பாதிப்புகளிலிருந்து உங்களை வெளிவருவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு அமைப்பு. இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு மற்ற பரிகாரங்கள் சொல்வதை கூட, நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்களை செய்யறது கூட, இந்த தை அமாவாசை அன்னைக்கு சப்போஸ் அப்பா இல்லாதவங்க தர்ப்பணம் பண்ணலாம். சார் எங்களுக்கு எங்கள் அப்பா இருக்கார் சார், நான் எப்படி சார் பண்ணுறது? நீங்கள்லாம் பண்ணக்கூடாது. தை அமாவாசை அன்னைக்கு அப்பா இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்கள் அப்பா அன்னைக்கு வந்து தர்ப்பணம் பண்ணினார்னா தை அமாவாசை அன்னைக்கு எல்லா ஜாதிக்காரங்களும் பண்ணுவாங்க. அதனால் தை அமாவாசை அன்னைக்கு உங்கள் தந்தை அன்னைக்கு அன்னைக்கு தர்ப்பணம் பண்ணுறாருன்னா அவருக்கு உதவிகரமாக இருங்க. அவருக்கு அவருக்கு கைத்தாங்களாக கூட நிற்கிறது, அவருக்கு தேவையான பொருட்களை எடுத்து கொடுக்கறது, அவரை கூட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்கள். முன்னோர் ஆசீர்வாதம் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தந்தையின் ஆசீர்வாதமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். முன்னோர்னா இறந்தவங்களை சொல்கிறது. உங்கள் தந்தை இருக்கும்போதே நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கணும். அப்பா போனதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்னா அந்த முட்டாள்தனத்தை பண்ணாதீங்க. இருக்கும் பொழுதே தந்தையிடம் ஆசீர்வாதம் வாங்கி வாங்க வேண்டியது ஒவ்வொருவருடைய மகனின் கடமையாக இருக்க வேண்டும். இந்த தை மாத ராசி பலனை பார்க்கக்கூடிய நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன்கள் தெரிய வேண்டும் என்றால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், உங்கள் ஜாதகம் எனக்கு தேவையில்லை. இந்த விவரங்களை பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஏழு இரண்டு பூஜ்ஜியம் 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 இரண்டு ஒன்பது ஒன்பது எட்டு எனும் நம்பரில் வாட்ஸ்அப் மூலமாக பலன்களை தெரிஞ்சுக்கலாம். நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க, பர்சனல் அப்பாயின்மெண்ட் நினை வாங்கணும்னு நினைக்கிறவங்க எட்டு பூஜ்ஜியம் ஒன்று ஐந்து ஒன்று மூன்று ஒன்று ஒன்று நான்கு ஒன்பது அந்த நம்பரில் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். நேரில் வந்துட்டு உங்களுடைய விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இல்லை வாட்ஸ்அப் மூலமாக தெரிஞ்சுக்கிறவங்க, வெளியூர் நண்பர்கள், நேரில் வர முடியாத நண்பர்கள்லாம் இந்த செவன் டூ அப்படிங்கிற ஆரம்பிக்கிற நண்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மேஷ ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதம் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. எதனால் அப்படின்னு கேட்டால், இந்த மாத ஆரம்பத்தில், அதாவது தை மாதம் பதினெட்டாம் தேதி தை மாதம் பதினெட்டாம் தேதி மூன்றாம் வீட்டு அதிபதி உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதனால் தொழில் ரீதியான வெற்றிகள், வெற்றி செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு மாத ஆரம்பத்திலே போகிறாரு. இதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இனிமையான வார்த்தைகள் மூலமாக வெற்றி செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில், அதாவது தை மாதத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிநாதன் உச்சபலத்தை அடைகிறார். முதல்ல வந்து இந்த மாதம் பிப்ரவரி மாதம் அஞ்சு தை இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு செவ்வாய் பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். எதிரிகளை இல்லாத வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. தன யோகம் ஏற்படும், காரிய வெற்றி ஏற்படும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், திருமண பாக்கியம் ஏற்படும், சொந்த வீடு வாங்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும். பிப்ரவரி அஞ்சாம் தேதிக்கு மேலே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுடைய மனோதிடத்தின் காரணமாக உங்களுடைய தொழிலில் ஒரு நிரந்தர தன்மை அடைவதற்குண்டான யோகம் ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு முயற்சி எடுத்தால் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் அமையாதவர்களுக்கு தொழில் அமையறதுக்குண்டான யோகம் ஏற்படும் ஏற்படும். என்ன ஒரே ஒரு விஷயம்னா, அரசியல் துறை சார்ந்தவர்கள் இந்த மாதத்தில் வெற்றியை தரக்கூடிய செய்தியை அனுபவிப்பார்கள். ஏன்னா ராசிநாதன் தசமஸ்தானத்தில் உச்ச பலத்தை அடைகிறார். அரசியல் துறை சார்ந்தவர்கள், போலீஸ் டிபார்ட்மெண்ட், மிலிட்ரி சம்பந்தப்பட்டவங்க, இந்த மாதிரி செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கிறவங்க, அரசு அதிகாரிகளாக ஐஏஎஸ், ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இவர்கள்லாம் வெற்றிக்கு வாகை சூடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கு குடும்பஸ்தானாதிபதி எட்டு எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதற்கு பிறகு ஒன்பதாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஒன்பதாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் குரு பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் எந்த விதமான சங்கடங்களும் இருக்காது. ஏன்னா ஏழாம் இடத்துக்கும் குரு பார்வை இருக்குது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் கைகூடும். திருமணமானவர்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். மொத்தத்தில் இந்த மாதம் சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இல்லை, உங்களால் உங்கள் குடும்பத்துக்கு குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், படிக்கின்ற குழந்தைகள் வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடல் கடந்து பயணிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்குது வேலை விஷயமா. அதே சமயம் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ட்ரா பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஃபாரின் கூட்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறவங்க, ஃபாரின் கூட்ஸ் இம்போர்ட் பண்ணி விற்கிறவங்க, இல்லை ஃபாரின்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்குலாம் இந்த வாரம் இந்த மாதம் அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக தை மாதத்தில் ராசிநாதன் உச்சபலத்தை அடைகின்ற பொழுது பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதியிலேருந்து உங்களுக்கு அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாளைக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களின் வெற்றியை நீங்கள் தடுத்து உங்களுக்கு அந்த வெற்றியை சாதகமாக்கி கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீடு இதோ வருது அதோ வருதுன்னு இருக்கும், சொந்த வீடு வாங்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு. இந்த மாதம் தை மாதம் கடைசியில், அதாவது பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதிக்கு மேலே தை இருபத்தி ரெண்டுக்கு மேலே நிரந்தரமான ஒரு சொத்து வாங்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. அது ஒன்று ஒன்றா வீடாக இருக்கலாம், இல்லை மனையாக இருக்கலாம், இல்லை தோட்டமாக இருக்கலாம், இல்லை விவசாய நிலமாக இருக்கலாம். மொத்தத்தில் பூமி லாபம் ஏற்படுறதுக்கு உண்டான யோகமான பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இந்த மாதம் தை மாதம் இந்த மேஷராசி நண்பர்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் சரி, உத்தியோகஸ்தர்களுக்கும் சரி நல்ல பலன்கள் ஏற்படும்னு சொன்னேன். அதே மாதிரி சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் இந்த மாதம் காரிய வெற்றி ஏற்படும். என்ன உங்கள் பேரில் எல்லாருக்கும் ஒரு பயம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் ஆக்ரோஷமாக செயல்படுவீங்க. ராசிக்கு குரு செவ்வாயின் பார்வை, செவ்வாய்க்கு குரு பார்வையிலேருந்து விலக்கு ஆயிடுத்து. அதனால் கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், பிராயஷ்சித்தம், பிரார்த்தனை என்ன பண்ணினா எங்களுக்கு கோபம் குறையும் அப்படின்னு கேட்டால் பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள், பெருமாளை வழிபடுங்கள். பெருமாளுக்கு உண்டான விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் செய்து வாருங்கள். உங்கள் கோபம் கண்ட்ரோல்டாகும். உங்கள் கோபத்தினால் இழப்புகள் ஏற்படாது. உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை தெரிந்து கொண்டு அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் ஆவலின் காரணமாக தான் இங்கே எங்களுடைய சேனலின் ஆவலின் காரணமாக தான் இந்த பலன்களை கொடுத்துருக்கோம். இதில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள், சந்தோஷமான அனுபவங்கள் நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.